எரேமியா தீர்க்கதரிசன புஸ்தகம் 31வது அதிகாரம் அதனுடைய 16வது வசனம். எரேமியா 31:16.
நீ அழாதபடிக்கு
நீ அழாதபடிக்கு
உன் சத்தத்தை அடக்கி,
உன் சத்தத்தை அடக்கி, நீ கண்ணீர் விடாதபடிக்கு உன் கண்களை காத்துக்கொள் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
நீ கண்ணீர் விடாதபடிக்கு உன் கண்களை காத்துக்கொள் என்று உன் கிரியைக்கு பலன் உண்டு என்று கர்த்தர் சொல்கிறார்.
உன் கிரியைக்கு பலன் உண்டென்று கர்த்தர் சொல்லுகிறார். கைகளை உயர்த்தி ஹல்லேலூயா. கடந்த 2 நாட்களாகவே இந்த வார்த்தையை தான் நாம் தியானித்து வருகிறோம். கண்ணீர் மிகவும் விலையேற பெற்றது. யாரிடத்தில் அழ வேண்டும் என்று முதல் நாளிலே கேட்டோம். எங்கே அழ வேண்டும் என்று நேற்று கேட்டோம். மனிதர்களிடத்தில் நாம் அழுவோம் என்றால் அது கண்ணீராகவே அல்லது அழுகையாகவே கணக்கிடப்படும். ஆனால் தேவ சமூகத்திலே நாம் அழுவோம் என்றால் அது அழுகையாக மட்டுமல்ல, அது விண்ணப்பங்களாக அது அங்கீகரிக்கப்படும், கணக்கிடப்படும். ஆண்டவராகிய கர்த்தர் சொல்லுகிறார், அழுகையோடும் விண்ணப்பத்தோடும் வருவார்கள், வருவார்கள். அவர் நமக்கு யாரா இருக்கிறார் என்று நேற்று தியானித்தோம். சொல்லுங்க பார்க்கலாம். பிதாவா இருக்கிறார், மேய்ப்பரா இருக்கிறார், தேற்றரவாளனாய் இருக்கிறார், இரட்சகராய் மீட்பராய் இருக்கிறார், துணையாளராய் இருக்கிறார். பரவாயில்லையே. அப்ப அதுக்கு முந்தின நாள் உள்ளது கேட்டா, இந்த பக்கம் அப்படியே அமைதியா இருக்கிறீங்க. நீங்க இருக்க இடம் கொடுக்கறீங்க, இதுக்கெல்லாம் இடம் கொடுக்க கூடாது. சரி, அவங்க சொல்லட்டும். கர்த்தர் நல்லவர், கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. அவர் நமக்கு பிதாவா இருக்கிறார். ஒரு பிள்ளை மற்றவர்களிடத்தில் அழுவதற்கும் தன் தகப்பனிடத்தில் அழுவதற்கும் வித்தியாசம் உண்டு. எந்த தகப்பனாவது தன் மகன் அப்பத்தை கேட்டால் கல்லை வாங்கி கொடுப்பானா? மீனை கேட்டால் பாம்பை கொடுப்பானோ? முட்டையை கேட்டால் தேளை கொடுப்பானோ? ஒரு தகப்பன் தன் பிள்ளை ஒண்ணு கேட்கும் போது அது பிள்ளைக்கு தேவையானதா, அது பிள்ளைக்கு பிரயோஜனமானதா, அது சரியானது தான் கேட்குதா என்பதை பார்த்து பார்த்து வாங்கி கொடுக்கும் போது பரம பிதா தம்மிடத்தில் வேண்டிக் கொள்ளுகிறவர்களுக்கு ஆமென் அதிலும் நன்மையானவைகளை கொடுப்பது அதிக நிச்சயம் அல்லவா? நேற்று ஒரு